வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள். வாங்க பார்க்கலாம். விடும் என முடியும் திருக்குறளை எழுதுக. நாம் முதல்ல குறளில் வாசித்திடலாம். வாசிக்கலாமா? முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். சரி, இப்போ பொருள் பார்க்கலாமா? அதாவது திரு அப்படின்னு சொன்னால் செல்வம், திருவினை அப்படின்னு சொன்னால் செல்வம் சேரும் செயல், முயற்சியின்மை அப்படின்னு என்ன பொருள்னா முயற்சி இல்லாமை, இன்மை இதனுடைய பொருள் வறுமை, புகுத்தி விடும் அப்படின்னா கொடுத்து விடும். சரியா? அதாவது முயற்சி வந்து ஒருத்தங்க செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து செல்வம் வந்து பெருகும். முயற்சி வந்து செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு வறுமை தான் வந்து சேரும் அப்படிங்கிறது இந்த குறளோட பொருள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.